சீடன் ஆயத்தமாக இருந்தால் குரு வந்துவிடுவார். ஸ்ரீ அரவிந்தருக்கு முன்னாள் அமெரிக்க அதிபரின் புதல்வி மார்கரெட் வில்சன் எழுதிய கடிதம். மிஸ் மார்கரெட் வில்சன் என்பவர் முன்னாள் அமெரிக்க அதிபரின் புதல்வி. 1932ஆம் ஆண்டு நியூயார்க் நூல் நிலையத்தில் ஸ்ரீ அரவிந்தரின் கீதை பேருரைகளை படித்துவிட்டு ஆன்மீக தூண்டுதல் பெற்றார். மார்ச் 3, 1936 அவர் ஸ்ரீ அரவிந்தருக்கு ஒரு கடிதம் எழுதினார். ஆன்மீக பாதையில் தமக்கு வழிகாட்டும்படி அதில் அவர் வேண்டியிருந்தார். மேலும் பாண்டிச்சேரி ஆசிரமத்திற்கு வந்து தங்கி அவரது சிஷ்யாக இருக்க அனுமதி உண்டா என்றும் வினவியிருந்தார். 1938ஆம் ஆண்டு ஸ்ரீ அரவிந்தரின் அனுமதியுடன் மார்கரெட் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார். ஸ்ரீ அரவிந்தர் மார்கரெட்டுக்கு நிஷ்டா என்று பெயர் சூட்டினார். ஒரே குறிக்கோளில் ஒரு முனைப்புடன் நிலைத்து நிற்பவள் என்று அதற்கு பொருள். 1948ஆம் ஆண்டு வரை அவர் ஆசிரமத்தில் வாழ்ந்து பிறகு நோய்வாய்ப்பட்டு உடலை நீத்தார். அவரது கடிதத்தையும் ஸ்ரீ அரவிந்தரின் மறுமொழியையும் இங்கு தருகிறோம். மார்ச் 3, 1936. அன்பார்ந்த ஸ்ரீ அரோபிந்தோ, தங்களுடைய கீதை கட்டுரைகள் எனக்கு பெரும் உட்தூண்டுதலை அளித்துள்ளது. 1932 முதல் அது எனக்கு ஓர் ஆன்மீக துணையாக இருந்து வருகிறது. இப்போது தங்களுடைய நேரடியான வழிகாட்டுதலை வேண்டி பணிவுடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இத்தகைய உதவி அளிக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டில் எவரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆன்மீக அனுபவமோ ஆன்மீக தெளிவோ உடையவர் எவரும் இங்கு காணோம். ஆர்வத்தின் காரணமாக இங்குள்ள சில ஆன்மீக மையங்களை நான் அணுகினேன். ராமகிருஷ்ணா மையம் உட்பட பல இடங்களுக்கு நான் சென்றேன். ஆனால் அச்சத்தினால் பின்வாங்கும்படி ஆகிவிட்டது. அங்குள்ள நியமங்கள் எல்லாம் என் ஆன்மாவுக்கு விடுதலை தருவதற்கு மாறாக என் ஆன்மாவை அவை கட்டி போட்டு விடுமோ என்ற அச்சம்தான். இப்போது தங்கள் ஆசிரமத்தை பற்றிய விவரங்கள் அடங்கிய தாள்கள் எனக்கு கிடைத்துள்ளன. நான் கடைபிடிக்கக்கூடிய நியமங்களை தாங்கள் எனக்கு கூறி அருள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
முதலில் என் ஆன்மாவின் விடுதலைக்கும் பின் அனைத்துயிர்களின் விடுதலைக்கும் ஆன வழியையும் இறுதியில் அந்த புருஷோத்தமனுடன் இரண்டரக் கலக்கும் வழியையும் எனக்கு காட்டி அருள வேண்டுகிறேன். இதற்கான பாதை நெடியது என்றும் மிகவும் கடினமானது என்றும் எனக்கு தெரியும். எனினும் இதில் அடியெடுத்து வைக்க நான் துணிந்துள்ளேன். நேராக நடந்து இயன்றளவு விரைவில் இலக்கை அடைய நான் விரும்புகிறேன். யோகத்தினால் இடையில் வரும் சித்திகள் எதனையும் கண்டு நான் நின்றுவிட மாட்டேன். ஆனால் தெய்வப்பணிகள் செய்வதற்கான கருவியாக நான் இருக்க வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு உள்ளது. தற்போது மிக பயங்கரமான சூன்யத்தை நான் உணர்கிறேன். என்னுள் இருக்கும் ஆன்மா இயங்காத எந்த வேலையும் எந்த சொல்லும் பயனற்றதாக எனக்கு தோன்றுகிறது. ஆன்மாவின் வழிகாட்டுதல் இல்லாததால் ஒரு வெறுமையை உணர்கிறேன். என்னுடைய இந்த சிறிய உயிரின் முக்கியத்துவம் பற்றிய பிரம்மை எனக்கு எதுவும் இல்லை. எனவே நான் இப்போது வழி தவறிய ஒரு மாலுமி போல் உள்ளேன். தான் சென்றடைய வேண்டிய கரை எதுவென்று அவனுக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவனிடம் காம்பஸ் கிடையாது. சீடன் ஆயத்தமாக இருந்தால் குரு வந்துவிடுவார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஆயத்தமாக உள்ளேனா? தங்களுடைய வழிகாட்டுதலுக்கு நான் தகுதியானவளா என்பதை நான் அறியேன். ஆனால் ஆன்மாவோடு ஒன்றிவிட வேண்டும் என்பதும் அந்த இலக்கிற்காக உழைப்பதொன்றே உண்மையான பிரயாசை என்பதும் என் இதயபூர்வமான ஆசை. இது உண்மை என்பதை உளமாறக் கூறுகிறேன். என் பிரிய தலைவர் பிரானே, எனக்கு வழிகாட்டி அருளும்படி பணிவுடன் வேண்டுகிறேன். தாங்கள் காட்டும் வழியை நான் அச்சமின்றி கடைபிடிப்பேன். ஏனெனில் தாங்களே என் உயர் உணர்வின் பிரதிநிதி என்பதை நான் அறிவேன். நான் எண்ணியிருப்பது போல் எனது ஆன்மீக ஆர்வம் ஆழமாகவும் நேர்மையாகவும் இல்லையெனில் அருள் கூர்ந்து அதனை செம்மைப்படுத்துங்கள். எனக்கு அது துன்பம் அளிப்பதாயினும் பாதகமில்லை. நான் அதனை இழக்க விரும்பவில்லை. தங்களுடைய ஆசிரமத்தில் வசிக்காத சீடர்களும் தங்களுக்கு உண்டு என்று அறிகிறேன். அமெரிக்காவில் உள்ளோரை தாங்கள் சீடர்களாக ஏற்றுக்கொள்வீர்களா? அனைத்தையும் உதறிவிட்டு ஆசிரமத்துக்கு வருமாறு என்றேனும் கூறுவீர்களானால் நான் அதற்கும் சித்தமாக இருக்கிறேன். தங்கள் மறுமொழிக்காக பணிவுடன் காத்திருக்கிறேன். தாங்கள் ஏற்கனவே எனக்கு செய்துள்ளவை அனைத்திற்கும் மிக்க நன்றி. தங்கள் உண்மையுள்ள மார்கரெட் உட்ரோ வில்சன்.
ஸ்ரீ அரவிந்தரின் மறுமொழி கடிதம். பாண்டிச்சேரி, செப்டம்பர் 7, 1936. மார்கரெட் வுட்ரோ வில்சனுக்கு. ஆன்மீக சத்தியத்தையும் ஆன்மீக வாழ்க்கையையும் தேடுவதற்கான முதல் காரணம் இறைவனை காண வேண்டும் என்பதுதான். அது ஒன்றுதான் இன்றியமையாதது. மற்றவையெல்லாம் ஒன்றுமே இல்லை. இறைவனை கண்ட பிறகு அடுத்தபடியாக அவனை வெளிப்படுத்த வேண்டும். அதாவது தனது குறுகிய உணர்வை தெய்வ உணர்வாக மாற்ற வேண்டும். பிறகு முடிவற்ற அந்த அமைதியில், ஒளியில், அன்பில், வலிமையில், உவகையில் உறைய வேண்டும். தனது இயல்பே அதுவாக ஆக வேண்டும். அதன் விளைவாக அதனுடைய பாத்திரமாக, கருவியாகச் செயல்பட வேண்டும். அந்த இறை தத்துவத்தை புற உலகில் செயல்படுத்த எண்ணுவதோ அல்லது அதன் மூலம் மக்களுக்கு தொண்டு செய்ய நினைப்பதோ சத்தியத்தை தவறான மனப்போக்கில் எடுத்துக்கொள்வதாகும். இவையெல்லாம் ஆன்மீக தேடலின் உண்மையான நோக்கமாக இருக்க முடியாது. முதலில் இறைவனை கண்டுணர வேண்டும். அதன் பிறகுதான் இறைவன் நம்மிடம் எத்தகைய பணியை எதிர்பார்க்கிறான் என்பது நமக்கு தெரியும். அதுவரை நமது வாழ்க்கையும் செயல்களும் இறைவனை காண்பதற்கான சாதனங்களாகவே பயன்பட வேண்டும். வேறு எந்த நோக்கமும் இருக்கலாகாது. நாம் நமது உன்முக உணர்வில் வளரத் தொடங்கும் போது அல்லது இறைவனின் ஆன்மீக சத்தியம் நம்முள் வளரத் தொடங்கும் பொழுது நமது வாழ்க்கையும் செயல்களும் அந்த உணர்விலிருந்து பெருகி வருவதாகவே இருக்க வேண்டும். அதனில் ஒன்றுவதாகவே இருக்க வேண்டும். அதுவன்றி அதற்கு முன்பாக நமது சிற்றறிவினால் அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்வது நம்முள் வளரும் அந்த ஆன்மீக சத்தியத்தின் வளர்ச்சியை தடை செய்வதாக ஆகும். இறைவனின் அந்த சத்தியம் நம்முள் வளர வளர நாம் அந்த தெய்வீக ஒளியையும் உண்மையையும் ஆற்றலையும் உணர்வோம். நம்மை தெய்வீகமாக மாற்றி அமைப்பதற்காக நமது செயல்களையும் நமது உணர்வையும் அந்த தூய இறையாற்றல் பயன்படுத்தி கொண்டு செயல்படுவதை நாம் உணரலாவோம். நாம் அழுக்காறுகளை எல்லாம் களைந்து மாசு மருக்களையெல்லாம் நீக்கி தூய ஆன்மீக பொன்னை அங்கே பொருத்துவதை நாம் உணரலாவோம். தெய்வீக சாநித்தியத்தை இடையறாது உணர்ந்து நமது உணர்வும் உருமாறினால்தான் புற உலகில் இறைவனை வெளிப்படுத்த நாம் சித்தமாக இருப்பதாக கூற முடியும். நமது மனம் செய்யும் கற்பனையும் அதன் கருத்தும் இறைவன் நம் வாழ்க்கையில் தடையின்றி செயல்படுவதை ஊறுபடுத்திவிடக்கூடும். தற்கால மனப்போக்கு செய்யும் தவறு இது. அமைதிக்காகவும் ஒளியினுக்காகவும் ஆனந்தத்திற்காகவுமே நாம் இறைவனை அணுக வேண்டும். உள் வாழ்க்கையும் புற உலகும் தெய்வீகமாக மாற வேண்டும் என்பது தெய்வத்தின் திட்டம்தான். ஆனால் அது உன்முக அனுபூதியின் முழுமையினால் தான் நிறைவேற முடியும், மானசீக கருத்தினால் அல்ல. உள்ளத்தின் தேடலை ஆன்மீக அனுபவமாக ஆக்குவதற்கு எத்தகைய நியமங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுள்ளீர்கள். தனக்குள்ளே இருக்கும் உணர்விலே ஒருமுனைப்பட பயில வேண்டும். இது முதல் தேவை. சாதாரண மானிட மனம் மேற்பரப்பிலேயே ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அது நமது உண்மையான ஆன்மாவை திரையிட்டு மறைத்து விடுகிறது. ஆனால் மேற்பரப்பிற்கு பின்னால் மற்றோர் உணர்வும் மறைந்துள்ளது. அந்த உணர்விலே நாம் உண்மையான ஆன்மாவை அறிய முடியும். பரந்து விரிந்து மிக ஆழமான மெய்மையோடு ஓர் இயல்பு நமக்கு இருப்பது தெரியும். அந்த தெளிவு ஏற்பட்டால் அதன் மூலம் நமது இயல்பை உருமாற்றி மீட்சியளிக்க முடியும். புறமனதை அமைதிப்படுத்தி உன்முகமாக வாழத் தொடங்குவதுதான் இந்த ஒருமுனைப்பின் நோக்கம். இந்த நமது உண்மையான உணர்விற்கு இரண்டு மையங்கள் உள்ளன. ஒன்று இதயத்திலும், பௌதீக இதயம் அல்ல, இது நெஞ்சின் நடுவே இருக்கும் சூக்கும இதயம். மற்றொன்று தலையிலும் உள்ளன. இதய மையத்தில் அவதானிக்கும் பொழுது அந்தரங்கத்தில் ஒரு விகாசம், ஒரு மலர்ச்சி தோன்றுகிறது. மூடியிருக்கும் அந்த பகுதி திறந்து கொள்கிறது. அப்போது உள்ளே மிக ஆழ்ந்து செல்லுகிறோம். அங்கே நமது ஜீவனை, சைத்திய புருஷனை காண்கிறோம். இந்த சைத்திய புருஷனே நம்முள் குடிக்கொண்டிருக்கும் தெய்வ அம்சம். பரமாத்மாவின் ஒரு பகுதியானது இந்த ஜீவன். இந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு சைத்திய புருஷன் முன்னால் வந்து இயல்பு முழுவதையும் ஆளத் தொடங்குகிறது. இயல்பினை மாற்றி இறைவனை நோக்கி செலுத்தத் தொடங்குகிறது. மேலே உள்ள செறிவுகளை நம் இயல்பில் வந்து இறங்குமாறு செய்கிறது. தெய்வ சாநித்தியத்தின் உணர்வை அது கொண்டு வருகிறது. பரம்பொருளின் பால் பக்தி உணர்வையும் சமர்ப்பணத்தையும் உண்டாக்குகிறது. மகத்தான ஆற்றலையும் சைத்தன்யத்தையும் நமது இயல்பிலே இறக்குகின்றது. அந்த ஆற்றலும் சைத்தன்யமும் நமது அழைப்பிற்காகவே மேலே காத்து கொண்டிருக்கின்றன. தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்தவாறு இதய மையத்தில் அவதானிப்பதும் உன்முகத் திறப்பிற்காக ஆர்வமுறுவதும் இதயத்திலே சாநித்தியத்தை உணர அவாவுறுவதும் முதல் வழி. இதில் வெற்றி பெற்றால் ஆன்மீக பாதை மிகவும் எளிதாகவும் பாதுகாப்பானதும் ஆகிவிடும். இதய மையத்தில் தியானிப்பது எளிதான மார்க்கம்.
மற்றொரு வழி தலையில் மன மையத்தில் ஒருமுனைப்படுவது. இதன் மூலம் புறமனதை மௌனமாக்குவது சாத்தியமாகிவிட்டால் ஓர் உன்முக விரிவான ஆழமான மனம் திறந்து கொள்ளும். இங்குதான் ஆன்மீக அனுபவத்தையும் ஞானத்தையும் ஏற்பதற்கான தகுதி இருக்கிறது. இங்கே பிரவேசித்த உடனே மனதிற்கு மேற்பட்ட அனைத்தையும் நோக்கி மௌன மன உணர்வை மேல் நோக்கி திறக்கச் செய்ய வேண்டும். நாளடைவில் தனது உணர்வு மேல் நோக்கி ஏறுவதை சாதகன் உணரத் தொடங்குவான். இறுதியில் உடலுடன் மனதை இறுக பிணைத்து மூடியிருந்த மூடியை கடந்து மேலேறி மனதிற்கு மேலே உள்ள மையத்தை காண்பான். அந்த மையம் விமோச்சனம் பெற்று அனந்தத்தில் திளைத்திருக்க காண்பான். அங்கே பிரபஞ்ச பேரான்மாவுடன் தொடர்பு ஏற்படத் தொடங்கும். இறை அமைதி, ஒளி, ஆற்றல், அறிவு, உவகை ஆகியவற்றுடன் தொடர்பு ஏற்படும். அந்த பேருணர்வுடன் ஒன்றி அதுவாகவே அவன் உணர்வும் ஆகிவிடும். தனது இயல்பில் அந்த சக்திகளெல்லாம் வந்து இறங்குவதை அவன் உணர்வான். மனத்தில் அமைதி நிலவுவதற்காகவும் இறை அனுபவம் பெறுவதற்காகவும் ஆர்வத்துடன் தலை மையத்தில் அவதானம் செய்வது இரண்டாவது வழியாகும். அதுவும் முக்கியம்தான். எனினும் அது அந்த மையத்திற்கு மேலே செல்வதற்கான ஆயத்தம்தான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் சாதகன் தன் மனத்தின் தளத்திலேயே கட்டுண்டு கிடப்பான். அதன் அனுபவங்களிலேயே திளைத்து கொண்டு கிடப்பான். அல்லது ஆன்மீக பரவெளியில் உறைவதற்கு மாற்றாக சத்தியத்தின் பிரதிபலிப்பை சிறிய அளவில் உணர்வான். சிலருக்கு தலை மையத்தின் ஒருமுனைப்பும் வேறு சிலருக்கு இதய மையத்தின் அவதானமும் எளிதாக இருக்கும். சிலர் இரண்டையுமே மாற்றி மாற்றி செய்வார்கள். எப்படியும் இதய மையத்தில் தொடங்குவதே நலம். அடுத்தபடியாக கவனிக்க வேண்டிய நியமம் புற வாழ்க்கையை சீராக்குவது. மனம், பிராணமயம், உடல் ஆகியவற்றின் இயல்பில் ஒழுங்கை கொண்டு வர வேண்டும். உன்முக அனுபவத்திற்கு ஏற்றவாறு பொருத்தமாக புற இயல்பும் செயல்பட வேண்டும். இல்லையெனில் ஒன்றுக்கொன்று பொருந்தாமல் சாதகன் இருவேறு கூறுகளாக பிரிந்து காணப்படுவான். இதற்காக கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் பல உள்ளன. சாதகன் தனது அனைத்து செயல்களையும் இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு உள்ளிருந்து வரும் வழிகாட்டுதலை வேண்டி தன் இயல்பு முழுவதையும் அந்த உன்னத பேராற்றல் ஏற்று நடத்த வேண்டும் என்று வேண்ட வேண்டும். உள்ளே ஜீவன் விகாசமடைந்து சைத்திய புருஷன் முன்னணிக்கு வந்துவிட்டால் இடர்பாடுகள் ஏதும் இரா. அப்போது சைத்திய புருஷனின் பிரித்தெறியும் விவேகம், இடையராது உள்ளிருந்து கொடுக்கப்படும் குறிப்புகள் ஆகியவை சாதகனுக்கு கிட்டும். பிறகு உன்முக ஆளுகை விரிவாகி மெல்ல மெல்ல அமைதியாக எல்லா குறைபாடுகளும் நீக்கப்படும். செவ்வையான மன பிராணமய இயக்கங்கள் வகுக்கப்படும்.
உடலின் உணர்வு கூட மீட்டுருவாக்கப்படும். மற்றொரு வழி உள்ளது. உடல் மன இயக்கங்களிலிருந்து வேறுபட்டு ஒட்டாமல் தனித்து நிற்க வேண்டும். இயற்கை எண்ணெய் நம்மீது திணித்துள்ளவையே இவை அனைத்து இயக்கங்களும். இவையெல்லாம் பழக்கமானதோர் உருவாக்கம்தான் என்று கருதி விலகி இருக்க வேண்டும். நமது உண்மையான இருப்பிற்கு இவையெல்லாம் புறம்பானவை என்பதை அறிய வேண்டும். இந்த பயிற்சியில் முன்னேற முன்னேற ஒரு தெளிவு பிறக்கும். மனமும் அதன் இயக்கங்களும் நாம் அல்ல, பிராணமயமும் அதன் இயக்கங்களும் நாம் அல்ல, உடலும் அதன் இயக்கங்களும் நாம் அல்ல என்ற தெளிவு பிறக்கும். உள்ளுறையும் ஜீவனுடன் உள்மனம், உள் பிராணமயம், உள் பௌதீகம் ஆகியவற்றுடன் தொடர்பு ஏற்படும். இந்த உள்ளுறையும் ஜீவன் மௌனமாக எதனாலும் கட்டுண்டிராமல் ஒட்டாமல் இருக்கும். மேலே உள்ள பரமாத்மாவின் பிரதிநிதியாக இது உள்ளது. இந்நிலையில் முன்னேறியதும் எவற்றையெல்லாம் புறக்கணிக்க வேண்டுமோ அவை அனைத்தும் புறக்கணிக்கப்படும். எவையெல்லாம் தேவையோ அவையெல்லாம் தக்க வைத்துக் கொள்ளப்படும். சாதகனின் இயல்பில் என்ன மாற்றம் ஏற்பட வேண்டுமோ அவை அனைத்தும் அந்த அந்தரங்க தெளிவின் மூலம் நடைபெறும். மனமும் பிராணமயமும் உடலும் அந்த சைத்திய புருஷனுக்கு ஏற்றவாறு திறந்து கொள்ளும். சாதகர்கள் பலருக்கு இந்த இரண்டு வழிகளுமே உகந்தவையாக தோன்றி இறுதியில் இரண்டும் சங்கமமாகி விடுவதுண்டு. எது தனக்கு எளிதாக உள்ளது என்பதை தெரிந்து கொண்டு சாதகன் அதனை பின்பற்ற வேண்டும். இறுதியாக சாதகனின் சொந்த முயற்சிகள் பலனளிக்காமல் இடர்கள் மூழும் தருணங்களில் ஆன்மீக குரு தலையிட்டு இன்னல்களை தவிர்ப்பார். பாதையில் குறுக்கிடும் தடைகளை விலக்கி ஆவண செய்வார்.